குருவாக முருகன் அருளாட்சி புரியும் மூன்றாம் படை வீடு பழனி பழனி மலையில முருகனுக்கு ஏன் ஆறு கால அலங்காரம் நடக்குது அதோட தத்துவம் என்ன பழனி முருகன் கையில வச்சிருக்க தண்டத்தின் மேல கிளி இருக்கு அது ஏன் தெரியுமா நவபாஷான சிலையின் ரகசியம் தங்கத்தேர் உருவான வரலாறு நிறைய விஷயங்கள் இருக்கு எல்லாத்தையும் இந்த வீடியோல தெளிவா வீடியோவை உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க எத்தனை தடவை பழனிக்கு போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க உச்சக்கட்ட ரகசிய பிரம்மாண்டங்களை உள்ளடக்கிய கோவில்னா அது பழனி ஆண்டவன் சன்னதி தான் தமிழகம் மட்டுமல்லாம உலகம் முழுவதும் உள்ள மக்களால வணங்கப்படும் தெய்வம் பழனி முருகன் புராண காலத்திலும் சங்க காலத்திலையும் ஏராளமான பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது திருவண்ணாமலை கிரிவலம் எத்தனை சிறப்போ அத்தனை சிறப்புகளும் இருக்கு குறிப்பாக அக்னி நட்சத்திர காலங்கள்ல இங்க கிரிவலம் செய்யறது சிறப்பு இது தவிர எல்லா நாட்கள்லயும் கோயிலுக்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்துதான் படியேறுவாங்க நானூத்தி மீட்டர் உயரத்துல உள்ள மலை கோயிலுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி மூணு படிக்கட்டுகள் ஏறினா கோயில அடையலாம் மலையை சுற்றி ரெண்டு புள்ளி நாலு கிலோமீட்டர் கிரிவள பாதை இருக்குது பழனின்னு சொன்னதும் எல்லாருக்கும் நினைவுக்கு வருது ஆண்டியன் கோலத்துல தண்டாயுதபாணியின் பாணியின் உருவமும் அவர் குடி கொண்டுள்ள கோவிலும் ஆனா முருகனின் மூணாவது படை வீடு உள்ள கோவில் இல்ல பழனி மலை இருக்க திரு ஆவிடன்குடி கோவில் தான் பழனி கோயிலுக்கும் காலத்தால் முந்தியது திரு ஆவினன்குடி திரு முருகாற்று படையில நற்கீரர் பாடிய வீடும் இதுதான் நாரதர் கொண்டு வந்து கொடுத்த ஞான தனக்கு கிடைக்காததால கோபம் கொண்ட முருகன் மயில் மீது ஏறி இந்த தலத்துக்கு வந்தாரு சிவனும் அம்பிகையும் சமாதானம் செய்தும் விடாப்பிடியாக தான் அங்கேயே இருக்க விரும்புவதாக சொல்லி தங்கிட்டாரு இந்த இடத்துல பிற்காலத்துல முருகனுக்கு கோயில் கட்டுனாங்க முருகனை சமாதானம் செய்ய வந்த ஔவையார் பழம் நீ நீயே ஞான வடிவானவன் சொன்ன ஆறுதல் வார்த்தையால அந்த பெயரே பிற்காலத்துல பழனின்னு அறிவிருச்சுன்னு பழனி தல புராணம் சொல்லுது திரு ஆவினன்குடி கோயில் பழனிமலை அடிவாரத்துல வையாபுரி ஏரிக்கரையில அமைஞ்சிருக்கு மயில் மீது அமர்ந்த கோலத்துல குழந்தை வடிவாக காட்சி தருவதால வள்ளி தெய்வ அணை கிடையாது இந்த குழந்தை என்னும் மகாலட்சுமி ஆ என்னும் காமதேனு இனன் என்னும் சூரியன் கு என்னும் பூமாதேவி டி என்னும் அக்னி இந்த ஐவரும் முருகன வழிபட்டதால இந்த தளத்துக்கு திரு ஆவினன் பெயர் உண்டாச்சு இவங்களுக்கு இந்த கோயில்ல தனி சன்னதி இருக்கு மலைமீது உள்ள தண்டாயுதபாணி திருக்கோயில் எப்போ உண்டாச்சுங்கிற கேள்வி பலருக்கும் வரும் இதுக்கும் ஒரு கதை உண்டு பொதிகை மலையில வந்து தங்கிய அகத்திய முனிவர் தனது சீடரான இடும்பாசுர கைலக்கு போய் அங்க முருக பெருமானுக்குரிய கந்த மலையில சிவசக்தி சுரூபமான சிவகிரி சக்திகிரிங்கிற ரெண்டு சிகரங்களையும் தன்னோட வழிபாட்டிற்காக கொண்டு வரும்படி சொன்னாரு சிறந்த பக்திமானான இடும்பாசுரன் அகத்தியரின் கட்டளைப்படி தனது மனைவியாகிய இடும்பியுடன் கைலக்கு போய் சிவகிரி சக்திகிரிங்கிற இரண்டு மலை குன்றுகளையும் ஒரு பெரிய பிரம்ம தண்டத்தின் இரு புறங்கள்லயும் காவடி போல கட்டி தொங்கவிட்டு தோல் மீது சுமந்துகிட்டு வந்தான் மலைகளை சுமந்துகிட்டு வந்த இடும்பாசுரன் ஒரு இடத்துல கழிப்பு ஏற்பட்டதால மலைகளை இறக்கி வச்சுட்டு ஓய்வெடுத்தான் இதுல சக்திகிரி அம்பிகையின் அம்சம் சிவகிரி சிவனின் அம்சம் அந்த சமயம் பார்த்து முருகன் ஞான பழம் கிடைக்காத கோபத்துல திரு ஆவினன் குடியில இருந்தவரு சிவகிரி மலை மேல ஏறினாரு பின்னாடி மறுபடியும் மலைகளை தூக்க முயற்சி செய்தான் இடும்பன் ஆனா தூக்க முடியல இடும்பனுக்கு ஒண்ணுமே புரியல கொஞ்ச நேரம் யோசிச்சவன் யதார்த்தமா கோவனும் மட்டுமே கட்டிய ஒரு சிறுவன் அந்த சிறுவன் இருப்பதாலதான் மலையை தூக்க முடியலையோன்னு யோசிச்சவன் அந்த சிறுவனை கீழே இறங்குன்னு சொன்னான் ஆனா அந்த சிறுவனும் இடும்பாசுரன் தூக்கி வந்த மலைக்குன்று தனக்கே உரியதுன்னு உரிமை கொண்டாடுனா இடும்பனுக்கு கோபம் வந்துருச்சு சிறுவனை தாக்கினா பிறகு முடிய இறந்து போயிட்டான் இடுமனின் மனைவியான இடும்பியும் அகத்திய முனிவரும் அங்க வந்து கேட்டாங்க அவர்களுக்காக சிறுவனாக வந்த முருகப்பெருமான் மனம் இறங்கி வீழ்ந்த இடும்பாசுரனை உயிர்ப்பித்தாரு இடும்பனது குரு பக்தியை மெச்சிய முருகப்பெருமான் அன்று முதல் இடுமனுக்கு தனது காவல் தெய்வமாக விளங்கும் பேரை அளித்ததோட இடுமனை போல சந்தனம் பால் புஷ்பம் பன்னீர் போன்ற பொருட்களை எல்லாம் காவடி எடுத்து தன் சன்னதிக்கு வருவோருக்கு அருள் செய்வதாக அருள் முருகனுக்கு காவடி எடுக்கும் முறை இந்த தான் உருவானது அது முதல் முருகன் கோவில்கள்ல காவடி செலுத்தும் வழக்கம் ஏற்பட்டுச்சு இடும்பாசுரன் கொண்டு வந்த மலை அங்கேயே நிரந்தரமாக வைக்கப்பட்டது அந்த மலைதான் இப்ப இருக்க பழனி மலை இதனாலதான் பழனி மலை மேல முருகனை வழிபட போறவங்க முதல்ல மலை பாதையில இருக்க இடும்பன் சன்னதியில வணங்கிட்டு போறாங்க பழனிக்கு போய் முழு பலூனும் பெறணும்னா முதல்ல திரு ஆவினன்குடி போய் வணங்கிட்டு இடும்பனை வணங்கிட்டு அடுத்து பாத விநாயகரை வணங்கிட்டு அதற்கு பிறகுதான் மலை மேல இருக்கும் தண்டாயுத தரிசனம் செய்யணும் திரு ஆவினன்குடி கோயிலின் வடகிழக்குல கொஞ்சம் சரவண பொய்கை இருக்கு பழனி முருகனை தரிசனம் செய்ய வர்றவங்க இந்த பொய்கையில குளிச்சுட்டு போறாங்க இவர் சிவனின் அம்சம் என்பதால இவரது கருவறை சுவற்றில கோஷ்டத்துல தட்சிணாமூர்த்தி பிரகாரத்துல பைரவர் சண்டிகேஸ்வரரும் இருக்காங்க பழனிக்கு போறவங்க முதல்ல இங்க இருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பெரிய ஆவுடையாரரி பண்ணிட்டு அப்புறம் பெரிய நாயகியையும் அடுத்து மலை அடிவாரத்துல இருக்க திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுதரையும் வணங்கின பின்னாடி தான் மலைக்கோவில் தண்டாயுத பாணிய வணங்கணுங்கிறது ஐதீகம் இங்குள்ள முருகப்பெருமான தரிசிக்க மகாவிஷ்ணு சிவபெருமான் இந்திரன் போன்றோர் வந்ததாக சொல்றார் நற்கீரர் சங்ககால புலவரான நற்கீரரும் பிற்காலத்தவரான அருணகிரி திரு ஆவினன்குடி முருகனை குறித்து பனிரெண்டு திருப்புகள் பாடல்கள் பாடியிருக்காங்க அகத்தியர் இங்க அவம் இருந்து முருகனிடம் தமிழ் இலக்கணம் பயின்றதாக புராணங்கள் கூறுது பழனிமலை மூலவர் சிலை நவ ஆனது இந்த சிலை மூணு அடி மூணு அங்குலம் இருக்கு பீடத்தையும் சேர்த்து ஐந்து அடி இருக்கு இந்த சிலைய போகர் சித்தர் பிரதிஷ்டை செய்தாரு முருகன் சிலை சராசரி வெப்பத்தை விட அதிக வெப்பநிலையில இருக்கு இத குளிர்விக்கத்தான் ஆறு கால பூஜை செய்யறாங்க கையில தண்டத்துடன் ஆண்டிகோளத்துல இருப்பதால தண்டாயுத பெயர் பெற்ற மூலவருக்கு நாலு விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துறாங்க நல்லெண்ணெய் பஞ்சாமிர்தம் சந்தனம் விபூதி இதோட மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் பயன்படுத்துறாங்க சந்தனம் பன்னீர் தவிர மற்ற அனைத்து பொருட்களும் சிரசின் மீது வச்சு உடனடியாக இதை எடுத்துடுறாங்க சிரசு விபூதிங்கிறது சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கறாங்க இது கிடைக்கிறது மிக புண்ணியம் இரவு நேரத்துல தண்டாயுத பாணிக்கு வேர்க்குமா அதனால முருகன் சிலைக்கு இரவு நேரத்துல சந்தன காப்பு சாத்துறது வழக்கம் அப்போ அந்த நவபாசான இருந்து நீர் வெளியேறும் ராத்திரியில சிலைக்கு கீழே ஒரு பாத்திரம் வைப்பாங்க அந்த நீரை கௌபீன தீர்த்தம்னு சொல்றாங்க இரவில சாற்றப்படும் சந்தனம் சிலையில உள்ள நீரை உறிஞ்சப்பட்டு அதோட நேரம் அச்சையா மாறி இருக்கும் அத காலையில விஸ்வரூப தரிசனத்தை பாக்க வரும் பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுப்பாங்க அதோட கௌபீன தீர்த்தமும் பிரசாதமா கொடுக்கறாங்க இது சக்தி வாய்ந்த பிரசாதம்னு பக்தர்கள் இப்ப வரைக்கும் வாங்கிட்டு வர்றாங்க இது பெற்ற நோயாக இருந்தாலும் பூரணமாக குணம் அடையும் உண்மையான விஷயம் அறிவியலால கண்டுபிடிக்க முடியாத அபரிமிதமான சக்திகள் இந்த உலகத்துல இருந்துதான் வருது ஒரு நல்ல விஷயத்துக்காக அன்மீகமும் தேவை அறிவியலும் தேவை வருங்காலத்துல மக்களுக்கு எந்த ஒரு நோய் வந்தாலும் குணப்படுத்தும் மருந்த கண்டறியணும்னு போகர் சித்தர் அவரின் அறிவாலையும் தண்டாயுதபாணியின் அருளாலும் உருவாக்கப்பட்டதுதான் தான் மனசிலை நவ பாசனங்களுக்கு அபிஷேகம் செய்த பொருட்களை சாப்பிட்டா நோய்கள் தீரும்னு சித்தர்கள் சொல்வதோட பலரின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவும் இருக்கு இதை அனுபவித்தவர்களும் ஏராளமானோர் அதனாலதான் எப்போதும் பழனியில பக்தர் கூட்டம் அதிகமாயிருக்கு தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில் ருத்ராட்சம் கண் மூக்கு வாய் தோள்கள் கை கால் விரல்கள் நிஜத்துல உள்ளது போலவே காட்சியளிக்கும் இந்த சிலையை செய்ய போகர் ஒன்பது ஆண்டுகள் எடுத்துக்கொண்டதாகவும் அம்பாள் முருகன் அகத்தியர் ஆகியோரின் உத்தரவுக்கு பிறகு நாலாயிரத்தி நானூத்தி எட்டு மூலிகைகளை தேர்வு செய்து எண்பத்தோரு சித்தர்கள் நவபாசனம் பாசானம் தயாரித்து போகர் இந்த சிலையை செஞ்சிருக்காரு தண்டாயுதபாணி சிலைக்கு இடது புறத்துல ஒரு சிறிய மரகதலிங்கம் இருக்கு ஒரு பெட்டியில ஸ்படிகலிங்கம் ஒண்ணும் இருக்கு இந்த இரண்டுக்கும் தண்டாயுத பாணி சிவ பூஜை செய்வதாக ஐதீகம் இங்கு முருகப்பெருமான் தனது தனது கோலத்தின் மூலமும் குன்றின் உச்சியில கோவில் கொண்டிருப்பதன் மூலம் ஒரு உண்மையை ஆனந்தமயமான ஆண்டவனை அடைய வேண்டுமானால் ஆன்மாக்கள் முதல்ல ஆசைய ஒழிக்கணும் ஆசைய ஒழித்த நிலை நீடிக்க வேண்டுமானால் மனதை இறைவனிடம் செலுத்தினால் தான் முடியும் அதாவது அனைத்தையும் துறந்தால் கடவுளை அடையலாம்ங்கிறது இதோட தத்துவம் எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கு முருகனை ஆண்டி தரிசனம் பண்ணனுமா இல்ல ராஜா அலங்காரத்துல தரிசனம் பண்ணனுமான்னு ஆண்டிக்கோலத்தில் தரிசனம் பண்ணுனா நம்மளும் ஆண்டியா போயிருவோமோ அப்படின்னு சொல்றாங்க நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டங்களுடைய பிடியில இருக்கும்னா ஆண்டிக்கோள தரிசனம்தான் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் பழனி மலையின் அடிப்படையே ஆண்டிக்கோளம் தான் அவருடைய ஆரம்ப காலமே ஆண்டிக்கோள காட்சி தான் எதுவுமே முடியலன்னு கஷ்டத்துல இருக்கிறவங்க திங்கக்கிழமை காலையில ஏழரை மணிக்குள்ள நம்ம முருகனை வழிபடும் போது நமக்கு பிரம்மாண்டமான வாழ்க்கை ஏற்படும் ஆறு மணிக்குள்ள மலை ஏற ஆரம்பிச்சிருங்க ஏழரை டு ஒன்பதுக்குள்ள சாமிய பாத்திரலாம் நமக்கு கஷ்டம் தீர்ந்து நல்ல வாழ்க்கை முருகனோட அருளால கிடைச்ச பிறகு நம்ம பழனி போய் ராஜ அலங்கார முருகனை தரிசனம் செய்யலாம் இத எனக்கு ஒருத்தர் சொன்னாரு நான் இது மாதிரி செய்து எனக்கு கிடைச்ச மாற்றத்தாலதான் நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு மனிதனுடைய பருவ காலத்தை குறித்து உயர்த்தக்கூடிய தன்மைதான் அங்க ஆறு கால பூஜையா நடக்குது மற்ற கோவில்கள்ல எல்லாம் ஆறு கால பூஜை நடக்கும் பழனி மலையில முருகப்பெருமான் ஆறு அலங்காரத்தோட காட்சி தர்றாரு அது என்னன்னா மனிதனோட தத்துவத்தை உலகத்துக்கு காட்டத்தான் காலையில ஆறு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம் அப்போ ஆண்டி இருப்பாரு காலையில எட்டு மணிக்கு சிறுகால சாந்தி பூஜையில வேடர் அலங்காரத்துல இருப்பாரு காலையில ஒன்பது மணிக்கு பாலசுப்ரமணியர் அலங்காரம் பகல் பனிரெண்டு மணிக்கு வைத்திகால் அலங்காரம் மாலை அஞ்சு முப்பது மணிக்கு ராஜ அலங்காரம் இரவு எட்டு மணிக்கு புஷ்ப அலங்காரம் முதல் அலங்காரம் விஸ்வரூப அலங்காரம் ஆண்டிக்கோளம் நம்ம பிறக்கும் போது எப்படி இருந்தோம் எதுவுமே இல்லாம ஆண்டியா அதுதான் ரெண்டாவது அலங்காரம் வேடர் அலங்காரம் அவன் என்ன செய்வான் தனக்கு தேவையானதை வேட்டையாடுவான் அது மாதிரி நம்ம வளர்ந்து படிச்சு வேலை தேடி போவோம் அடுத்து மூணாவது அலங்காரம் பாலசுப்பிரமணியர் அலங்காரம் இளமையான முருகன் நம்ம வேலைக்கு போயிட்டு சம்பாரிச்சு இளமை பருவத்துல கல்யாணம் பண்ணுவோம் அடுத்து நாலாவது அலங்காரம் வைத்திய கால அலங்காரம் இது கல்யாணம் பின்னாடி வீடு காரு சொத்து சேர்க்கணும் குழந்தைகளை படிக்க வைக்கணும் அவங்கவுங்க கடமைகளை முடிச்சிட்டு ராஜா போல இருக்கிறது அஞ்சாவது ராஜ அலங்காரம் சொத்து சுகம் சேர்த்து வச்சு தன்னோட கடமைகளை முடிச்சிட்டு நிம்மதியா இருக்கிறவங்களை ஒரு ராஜாவ பாக்கற மாதிரி தானே பாப்பாங்க அதுதான் ராஜ அலங்காரம் ஆறாவது அலங்காரம் புஷ்ப அலங்காரம் நமக்கு இறுதியில உயிர் போனதும் பூமாலை போ போடுவாங்க நம்மள தகனம் செய்யும் போது அந்த பூவும் போயிரும் மறுபடியும் ஆண்டி கோலம் இதுதான் இந்த ஆறு கால அலங்காரத்துல முருகன் நமக்கு உணர்த்தும் தத்துவம் மதுரையில தாய் மீனாட்சி கையில கிளி வச்சிருக்கிறது போல பழனி மலையில முருகன் கையில் உள்ள தண்டத்திலும் ஒரு கிளி இருக்குது முருகனின் அருள் பெற்ற அருணகிரியார் மேல பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் புலவன் அவரை பழிவாங்க நினைச்சான் ஒரு சமயம் அவை வஞ்சனையால பிரபுட தேவராயன்கிற மன்னன் மூலமாக அருணகிரி நாதர பாரிஜாத மலர் பறித்து வரும்படி கட்டளையிட செய்தான் அருணகிரியார் தன்னோட உயிர ஒரு கிளியின் உடல்ல செலுத்தி உடல திருவண்ணாமலை கோபுரத்துல கிடக்க beep தேவலோகம் போய் பாரிஜாதம் கொண்டு வந்தாரு இதற்கு இடையில சம்பந்தாண்டான் அவரது உடல தகனம் செய்திருட்டான் கிளி வடிவத்துல திரும்பிய அருணகிரியார் தன் உடல் காணாம போனதால முருகன் கிட்ட முறையிட்டாரு முருகன் அவருக்கு அருள் செய்து தன் தண்டத்துல அமர்த்திக்கிட்டாரு இந்த அமைப்புல தண்டத்துல கிளி வடிவில் அருணகிரியாருடன் முருகன் காட்சி தர்றாரு இந்த கோயிலின் தனி சிறப்பு என்னன்னா முருகனை பெரிய நாயகி கோயில்ல மயில் வாகனம் இல்லாம வள்ளி தெய்வானையுடன் திருமண கோலத்திலையும் திரு ஆவினன் குடியில மயில் மீது அமர்ந்து குழந்தை வடிவிலையும் மலை கோயில்ல கையில் தண்டத்துடனும் காட்சி ஒரே தளத்துல முருகனின் மூன்று கோலங்களையும் தரிசனம் செய்யது அபூர்வம் ஐப்பசி பௌர்ணமி என்று சிவாலயங்கள்ல சுவாமிக்கு அண்ணாபிசேகம் செய்வாங்க ஆனா பழனி தளத்துல வித்தியாசமா முருகனுக்கு அண்ணாபிசேகம் செய்யறாங்க ஆணி மாதம் கேட்டை நட்சத்திரத்துல மலை கோயில்ல அருள் செய்யும் தண்டாயுத பாணிக்கு உச்சி காலத்திலயும் ஆணி மூல நட்சத்திரத்துல திரு ஆவினன்குடி குழந்தை வேளாயுதருக்கு சாயரச்சை பூஜையின் போதும் அண்ணாபிசேகம் செய்யறாங்க இதற்கு அடுத்து ரெண்டு நாள்ல பூராடம் நட்சத்திரத்துல பெரிய நாயகி கோயில்லயும் உத்திராடம் நட்சத்திரத்துல பெரிய ஆகுடையார் கோயில்லயும் சிவனுக்கு அண்ணாபிஷேகம் செய்யறாங்க பழனியில இடுமனுக்கு பூஜை செய்த பிறகுதான் மலைக்கோயில் முருகனுக்கு பூஜை நடக்குது தினமும் அதிகாலை மூணு மணிக்கு இவருக்கு அபிஷேகம் செய்து ஐந்து மணிக்கு பூஜை செய்வாங்க அதன் பின்புதான் மலைக்கோயில்ல முருகனுக்கு பூஜை நடக்கும் காவடி தூக்கிச் செல்லும் பக்தர்கள் இவரது சன்னதியில பூஜை செய்து பேட்ட துள்ளிய பிறகுதான் போறாங்க இடும்பன் சன்னதியில அவரது குரு அகத்தியர் இருக்காரு பக்கத்துல இடும்பனும் கடமனும் நின்னுட்டு இருக்காங்க அகத்தியர் இங்கே இருப்பதால பக்தர்களுக்கு கமண்டலத்துல நீர் நிரப்பப்பட்ட தீர்த்தம் தர்றாங்க இத அகத்தியரே தருவதாக நம்புறாங்க இத சாப்பிட்டா நோய்கள் தீர்வதா நம்பிக்கை பழனியில் விழாக்கள்னு பார்த்தோம்னா வைகாசி விசாகம் கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் திருக்கார்த்திகை பங்குனி உத்திரம் தைப்பூசம் ஆகிய விழாக்களும் முருகனுக்குரிய அனைத்து விசேஷ நாட்களும் இங்க சிறப்பா கொண்டாடுறாங்க திருவிழாக்களை வரையில பழனியில தைப்பூசம் வெகு விமர்சையா கொண்டாடுறாங்க தைப்பூசம் அம்பிகைக்கு ஆனா முருகன் தலமான பழனியில இந்த விழா சிறப்பா கொண்டாடப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கு இந்த ஊர்ல பெரிய நாயகி அம்பிகை கைலாசநாதருடன் தனி கோயில்ல அருள் செய்யறாங்க இங்க சிவன் அம்பாள் சன்னதியின் நடுவுல முருகன் சன்னதி அமைஞ்சிருக்கு பிரதான வாசலும் கொடிமரமும் முருகன் சன்னதி எதிரே அமைஞ்சிருக்கு கோயிலுக்குள்ள முதல்ல நுழைய வழிபட்டாங்க குடியேத்துனா வழிபட வந்தவங்க தகப்பன் சுவாமியான முருகனை வழிபட்டாங்க இந்த தளமும் முருகனோட தொடர்புடையதாக அமைஞ்சதுனால கால போக்குல முருகனுக்கே தைப்பூச விழா கொண்டாடும் முறை அமைஞ்சிருச்சு இப்பவும் தைப்பூச விழா பெரிய நாயகி அம்மன் கோயிலே நடக்குது விழாவின் போது இங்குள்ள முத்துக்குமார சுவாமி தினமும் எழுந்தருளுவாரு இந்த விழாவின் ஏழாவது நாள் அன்னைக்கு இந்த கோயில்ல இருந்து தேர் புறப்பட்டு வீதி விழா போகுது ஏராளமான தொழில் அதிபர்கள் முருகன தங்களுடைய பங்குதாரராகவே சேர்த்து வியாபாரத்தை தொடங்குறாங்க தொழில கிடைக்கும் லாபத்துல ஒரு பகுதிய முருகனுக்கு கொடுக்கறத வழக்கமா வச்சிருக்காங்க தமிழகத்தில் உள்ள கோயில்கள்லேயே தினந்தோறும் தங்கத்தேர் இழுத்தலும் அதன் மூலம் மட்டுமே ஏராளமான வருமானம் கிடைக்கும் கோயில்கள்ல பழனிதான் முதலிடம் வகிக்குது பழனி முருகன் கோவில்ல தங்கத்தேர் உருவான சுவாரஸ்யமான கதை பலருக்கும் தெரியாத ஒண்ணு பழனியில நடைபெறும் முக்கியமான தான் தங்கத்தேர் வழிபாடுதான் முதல் முதல்ல பழனி மலை கோவில்ல தான் தங்க ரதம் அமைக்கப்பட்டது அதுக்கு பிறகுதான் திருச்செந்தூர் திருத்தணி போன்ற முருகன் கோயில்கள்ல தங்கத்தேர் அமைக்கப்பட்டு தங்கத்தேர் உற்சவமும் நடத்துறாங்க முருகனை மனதார நம்பி வழிபடும் பக்தர்களுக்கு முருகன் எப்படி அருள் செய்வாருங்கிறதுக்கு மிகப்பெரிய சாட்சியாக இப்பவும் இருக்கிறது தான் பழனி தங்கத்தே பழனியில சாதுசாமின்னு ஒருத்தர் இருந்தாரு அவரு தினமும் மலை மேல ஏறி போயி முருகனை தரிசனம் பண்ணிட்டு கண்ணீர் விட்டு அழுவாராம் ஏன் அழுகுறீங்கன்னு கேட்டா இனி மறுபடியும் முருகனை நாளைக்கு தானே தரிசனம் செய்ய முடியும் அது வரைக்கும் நான் முருகனை பிரிஞ்சு இருக்கணுமேன்னு சொல்லுவாராம் அந்த அளவுக்கு தீவிர பக்தராக இருந்த அவர பெரிய செல்வந்தரான முருகேச முதலியார் வந்து பாக்குறாரு முருகேச முதலியார் பழனி கோயில் நிர்வாகியாக இருந்தாரு சாதி சாமி கிட்ட போய் சாமி என்கிட்ட அளவில்லாத செல்வம் இருக்குது ஆனா பல குழந்தை இல்ல என்னுடைய குறை போக நான் என்ன செய்யணும் அதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு கேட்டாரு கேட்ட சாதுசாமி இந்த மலையே நிரம்பி வழியும் அளவுக்கு பால் அபிஷேகம் செய்யும்னு சொன்னாரு கொஞ்சமும் யோசிக்காம முருகேசன் முதலியார் பல ஊர்கள்ல இருந்தும் பால் வரவழைச்சு முருகனுக்கு பாலால அபிஷேகம் செய்தாரு அந்த அபிஷேக பால் வழிஞ்சு மழையே நனையுது மலையில் வலிஞ்சு ஓடுற அளவுக்கு அபிஷேகம் செய்யறாரு கொஞ்ச நாள்ல முருகேச முதலியாருக்கு ரெட்டை ஆண் குழந்தைகள் பிறக்குது ஆனந்தம் பக்தி உணர்ச்சி பெருக்குல பழனி மலைக்கு ஓடி வந்த முருகேச முதலியார் சாது சாமி கால்ல விழுந்து சாமி நான் ஒன்னு கேட்டேன் ஆனா முருகே எனக்கு ரெண்டா கொடுத்துட்டாரு முருக பெருமானுக்கு நான் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன் என்ன செய்யணும்னு சொல்லுங்க நான் செய்யறேன்னு சொன்னாரு நீ கொடுத்தா முருகன் வாழ போறான் எல்லாமே அவனோடது உன்னுடைய ஆத்ம திருப்திக்காக அவனுக்கு தங்கத்தேர் செய்து வைன்னு சொன்னாரு உடனே முதலியாரும் தங்கத்தேர் செய்து கோயிலுக்கு காணிக்கையா கொடுத்தாரு அவர் அன்னைக்கு காணிக்கையாக தங்கத்தேர் தான் இப்பவும் பழனி மலையில பவனி வருது குழந்தை இல்லாதவங்க பழனி முருகன் கிட்ட வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்த உடனே இங்க வந்து தங்கத்தேர் இழுப்பது இன்று முக்கிய வழிபாடாக இருந்து வருது தங்கத்தேர் இழுக்கிறதுக்கு ரூபாய் ரெண்டாயிரம் தேவஸ்தானத்துல செலுத்தணும் தினமும் மாலையில நடக்கும் தங்கத்தேர் உற்சவத்துல அந்த குடும்பத்தை சேர்ந்த ரெண்டு பேர் தங்கத்தேர பிடிச்சு இழுக்க அனுமதிக்கப்படுவாங்க ஒவ்வொரு ஆலயங்கள்ல ஒவ்வொரு பிரசாதத்துக்கு சிறப்பு உண்டு பழனினாலே பஞ்சாமிர்தம்தான் தான் நம்ம நினைவுக்கு வரும் வாழிப்பழம் கரும்பு சக்கர பேரிச்சம்பழம் கற்கண்டு தேன் ஆகிய பஞ்ச அமிர்தங்களை கலந்து செய்யறதுதான் பஞ்சாமிரதம் மற்ற வாழைப்பழத்தை விட மலைப்பழத்தை பஞ்சாமிரதம் அதிக சுவையா இருக்கும் பழனிக்கு வர்றவங்க வாங்கிட்டு போறாங்க கோவில் திறக்கும் நேரம் திரு ஆவினன்குடி மலைக்கோவில் பெரிய நாயகி கோவில் ஆகிய மூன்று கோவில்களுமே காலையில ஆறு இருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் திறந்து இருக்கும் பழனி முருகன் பஞ்சாமிரதம் போல இனிக்க கூடியவன் நமக்கு என்ன வேணும் ஞானம் வேணுமா அதுக்கு தான் அவன் கையில கோல் வச்சிருக்கான் தண்டம் வச்சிருக்கான் இல்லையா ரெண்டு அடிய போட்டு உனக்கு என்ன வேணும் பாத்தியார் மாதிரி அதை தருவான் ஞானம் வேணுமா ஐஸ்வரியம் வேணுமா வேலை வேணுமா திருமணம் குழந்தை என்ன வேணும் எது கேட்டாலும் கிடைக்கும் நம்பி போகணும் அவனையே சரணாகதி அடையணும் அவன்கிட்ட என்ன கேட்டாலும் கிடைக்கும் இந்த பதிவை பாக்குற எல்லாருக்கும் பழனி முருகனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி